போங்க. சரத்து ஒளிஞ்சிக்கிட்டான். ஹரி சரத்தே இந்த பிரபஞ்சன்.
எங்க தம்பி.
ஓகே.
ஏன் நீ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
அங்க மேல உக்காந்துக்கலாம்.
ஐயோ ஐயோ எவ்வளோ கும்பல், ரொம்ப சிரமப்பட்டு எல்லாம் மேலே ஏறி உக்காந்துட்டாங்க.
வேலை தொலைச்சு போடுற வீட்டுல வந்து என் பையன்.
ஹாய் அனைவரும் வணக்கம். நாங்கள் இப்போ சாப்பாட்டுக்கு ரெடி ஆகிட்டோம். சாப்பாடு வர்றதுக்காக வெயிட்டிங்.
ரொம்ப நேரம் திருந்தாங்க, கடையை காணாம் காணோம் தேடி கண்டுபிடிச்சி எங்களுக்கு இந்த கடை கிடச்சிருக்கு.
சாமி சோறு சோறு சோறு.
பாண்டியன் டேபிள்ல இலைய எடுங்க. அமுதா என்ன பண்றீங்க பாரு.
ராஜ்கிரண் மாதிரி சாப்பிட போறோம்.
பாண்டியன் டேபிள் இலை இருக்கு பாருங்க, எடுங்க.
சில்லி எல்லாம் கிடையாது.
ரெண்டு பேர் இலைய எடுங்க, ஒரு ஆள் லைனை பாருங்க.
டேய் வயித்தை கொஞ்சம் காலி பண்ணுங்கடா.
Hi mummy.
தோசை பத்தில எங்க அம்மா.
குருமாலாம் இருக்கான்னு பாரு பாரு வாளியில.
அடாடாடாடா, பிரியாணி வந்தோன்னே ஒரு ஆட்டம் போட்டானுங்க பாரு இந்த பயலுக. அடாடாடாடாடாடா, டேய் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுடா, வந்துருச்சுடா. இந்த எல்லாம் வந்துருச்சு, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, வந்துருச்சு.
இருமா இருமா, நீ வையுமா.
ஒருத்தவங்க இருக்காங்க, பரோட்டா பிடிச்சி அள்ளி அள்ளி சாப்பிட்றாங்க. பரோட்டா இருக்கும். வாங்குடா.
எல்லாத்துக்கும் பிரியாணி வந்துருச்சு.
அது பாருங்க, அந்த அவன் சாப்பிட்றது
புரோட்டா இங்கே வருங்க, இழுக்கிறான் பாருங்க ஒருத்தன். அடாடாடாடாடா டேய் ராச்சிக்கிறேன் பேரனா இருப்பான் போலடா.
ராஜ்கிரண் வேறமா இருக்கான்.
டேய் செம்மையா சாப்பிட்றான்டா. நீ என் மச்சானுக்கு வரல. ஓ வா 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 வா. இல்லை லெக் பீஸா வந்துருச்சு.
இந்த ஆனியன் வச்சு விடு ஹேமா.
எனக்கு கொத்து புரோட்டா வந்துருச்சு பாருங்க. கொத்து புரோட்டா சாப்பிட்றாரு என் மச்சான்.
சாப்பிடல,
தம்பி இப்படி இல்லை.
இங்கே ஒருத்தனை பாருங்க என்ன வேலை செஞ்சிட்டு இருக்காங்க.
ரொம்ப நேரமா வாய்க்கும் கைக்கும் ரொம்ப போராட்டம்.
ஐயோ இவன் பண்ற சேட்டைய பாருங்க. அடாடாடாடாடாடாடா.
இவ்வளோ பணம் எனக்கு சாப்பிட தான் தெரியும், கடை கிடையாது. ஏமா?